பாஜக ஆள்ற மாநிலங்கள்லேயே அவங்க யோசிக்கிறாங்க, neet தேர்வை கொண்டு வரதா வேண்டாமான்னு யோசனை பண்ணுறாங்க. இவர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் ஃபஸ்ட்டு. ஜிஎஸ்டியா சொல்லு சார், நான் போட்டுடுறேன். கூட்டணியில் இங்கே இருந்து அங்கேயே இருந்தல்ல, கச்சத்தீவை திருப்பி கொடுத்தா தான் அவன் உள்ளே விடுவேன்னு சொல்லி போய் நின்று பேசியிருக்கலாம்ல மோடிக்கிட்டு. அந்த 5 வருஷமும் சைலண்டாக இருந்துவிட்டு 6வது வருஷம் வந்து நீ ஆட்சி எழுது, அப்போ நீ என்ன பண்ண? எந்த குற்றத்தை நீ குற்றவாளி அவர் நீட்டினார்னா 3 பேரும் இவரை பார்க்குது. உத்தரப்பிரதேசத்தில் ஹிந்தி சம்மந்தமான ஒரு neet தேர்வு நடக்குது. 90%, 90% ஃபெயில். அதே 90% மாணவர்கள் மருத்துவத்துக்கு நடத்துகிற neet தேர்வில் பாஸ். அதே மாணவர்கள் அவனுக்கெல்லாம் எங்கே சீட்டு கிடைக்கும் தெரியுமில்ல? நல்ல தரமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற தமிழ்நாட்டில். நம்ம பசங்க பாஸ் பண்ண ஒருத்தர் 2 பேர் இருந்தாலும் அவனை ரேங்கை குறைச்சி அவனுக்கு சத்தீஸ்கர்லேயும் உத்தராகண்ட்லேயும், மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குன்னு தெரியுமில்ல? ஒரு குடிசையில், ஒரு ஆத்தங்கரையில் ஓரத்தில் தூ தூ தூன்னு ஊதிட்டு போயிட்டாங்க. ஆஃப்டர் ஆல் உத்தரப்பிரதேசக்காரர் பசங்க அந்த பசங்களை பாஸ் பண்ணுற பாஸ் படிப்பே நம்ம பசங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. ஊழல் நடக்குது அங்கே. வந்து எக்ஸாமுக்குள்ளாரியே எல்லாத்தையும் வந்து எக்ஸாம் ஆன்சர் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டை உள்ளே கொடுத்த எழுத வச்சு பாஸ் பண்ண வைக்கிது. neet தேர்வு எழுதுனா கிடைக்கல. என் பேரன் வந்து கொஞ்சம் அவங்க அம்மா சைடு கொஞ்சம் வசதியானவங்க, அவன் வேலை கொடுத்து வாங்கிட்டான். அந்த பேக்கேஜே இருக்குதும்மா. neet தேர்வை நாங்கள் பார்த்து கொள்கிறோன்னு பேக்கேஜ் தனியார் இதில் போய் சேர்த்துட்டான்.
ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 3 லட்ச ரூபாய் கணக்குல வந்து
3 லட்சம் 3 லட்சமெல்லாம் அதான் நீங்கள் எவ்வளோ பரிதாபத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியுது. லட்சமெல்லாம் இப்போ காசே கிடையாது, கோடியில் ஆரம்பிங்க. ஒரு அரசாங்கம் தொழிற்சாலைகளை கட்டுவாங்கன்னு பேர், பள்ளிக்கூடங்களை கட்டுவாங்கன்னு பேர், ராமர் கோயில் கட்டுறவங்களையும் 3000 கோடி ரூபா செலவு பண்ணி செலவு வைக்கிறவங்களையும் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? அவங்க படிக்க விட மாட்டாங்க. சனாதனமே படிக்கிறது தப்புங்கிறவங்க தான் சனாதனம். நிர்மலா சீதாராமன் பிராமின் தான், பாப்பாத்தி தான். ராமர் கோயில் தரப்பு கூப்பிடலையா அந்த மாதிரி? ஏன்னா பெண்கள் ஈடுபெறவைகள் வரக்கூடாது. பின்னோக்கி போயிட்டுருக்கிற நாடுமா இது. மோடி தலைமையில், அமித்ஷா தலைமையிலும் 1000க்கு 900க்கு போயிட்டோம். ராமர் கோயில் கட்டுறவங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரலுக்கு போயாச்சு. இன்னும் பின்னாடி போவாங்க. இன்னும் பின்னாடி போய் மரம் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு ஆதாம் ஏவாள் மாதிரி நிர்வாணமாக சுற்றினா கூட பார்க்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், 2021 தேர்தல் வாக்குறுதிகளில் திமுக கொடுத்த முக்கியமான வாக்குறுதி neet தேர்வு ரத்து அப்படின்றது தான். ஆனால் அது இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கே சார்.
வாக்குறுதிகள் தேர்தல் சமயத்தில் கொடுக்கறது வழக்கம்தான். அதை நிறைவேற்றுறது லட்சியமாக வச்சுருக்கலாம். திமுக வந்து இப்போ 67ல் நின்னபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி அப்படின்னாங்க. அப்போ வந்து படிகள் இருந்தாங்க, படி இருந்தது, இந்த கிலோவெல்லாம் கிடையாது. அப்போ 3 படி அரிசின்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அப்போவே பொருளாதார நிபுணர்கள் சொன்னாங்க, அது சாத்தியமே இல்லை அப்படின்னாங்க. ஆனால் அண்ணா அதை வந்து தேர்தல் வாக்குறுதியாக அதை கொடுத்து வெற்றி பெற்றதுக்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள், இது முக்கியமான காரணம். அப்போ வந்து 3 படிக்கு பதிலாக 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசின்னார். ஏன்னா அன்னைக்கு அதுவே கஷ்டமாக இருந்தது. காங்கிரஸ் வந்து 67ல் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் உணவு பற்றாக்குறை. என்ன அந்த உணவு பற்றாக்குறை எப்படி வேடிக்கைன்னா, ரேஷன் கடையில் வந்து அரிசி ஸ்டாக் இல்லைன்னு போர்டு. இதுதான் ரேஷன் கடை, இந்த கேமரா தான் ரேஷன் கடை. பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன். பிளாட்ஃபார்மில் விரித்து அரிசி மூட்டையை வச்சு அரிசி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரேஷன் கடையில் அரிசி இல்லை, பிளாட்ஃபார்மில் விற்கிது. ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. எங்கேயா நடக்குதுன்னு பிளாக் மார்க்கெட்டில் விற்றுட்டு இருக்காங்க. பட்ட பக்கத்தில் அரசாங்க கடைக்கு பக்கத்துலேயே பிளாக் மார்க்கெட்டில் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. அந்த சந்தையில் போய் அங்கே போய் வாங்கினது இல்லை, பக்கத்துலேயே போட்டு விற்றான். அதுதான் காங்கிரஸ் விழுந்ததுக்கு மிக முக்கியமான காரணம். 3 படி அரிசின்னொடனே மக்கள் அப்படியே போட்டாங்க. போட்ட உடனே இந்த உணவு மந்திரியாக மதியழகன் அவர்கள் தான் இருந்தார். இப்போ ஆட்சிக்கு வந்து அடுத்த செகண்டே ஒரு லட்சியம் அவங்க சொன்னது வந்து இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3 படி அரிசி கொடு. அப்போ பதவி கையெழுத்து போட்ட உடனே 3 படி அரிசிங்கன்னு வந்து காங்கிரஸுக்காரர் போராட்டம் ஆரம்பித்தாங்க. உடனே என்ன பண்ணார், ஒரு படி அரிசி அப்படின்னார். 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னார். ஒரு படியை போட்டு ஓட்டார். இன்றைக்கு வரலும் 3 படிங்கிறது நடக்கல. அதே மாதிரி தான் இந்திய பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராட்டம் காங்கிரஸ் நடத்தும் போது என்ன சொன்னாங்க, பிரிட்டிஷ் வெள்ளையர்கள் வெளியேறி விட்டால் இந்திய நாட்டில் தேனும் பாலும் பெருகி ஓடும் அப்படின்னாங்க. வெள்ளையன் பேர் 100 வருஷம் ஆச்சு, தேனும் பாலும் எங்கே ஓடுது? அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு எழுச்சி உண்டாகிறதுக்கு சில விஷயங்கள், neet தேர்வுங்கிறது வந்து ஒன்றிய அரசு தான் அதை செய்ய முடியும். இதில் வந்து பாஜக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வந்து ஒரு வித்தியாசம் என்னன்னா, தீர்மானமாவது திமுக போட்டுச்சு, அதிமுக தீர்மானம் கூட போடல. neet தேர்வுன்னு ஒன்று வந்து பாஜக சொன்ன உடனே அதை உடனடியாக நிறைவேற்றுறது வந்து பழனிசாமி தலைமையிலிருந்து அதிமுக. பாஜக ஆள்ற மாநிலங்கள்லேயே அவங்க யோசிக்கிறாங்க, neet தேர்வை கொண்டு வரதா வேண்டாமான்னு யோசனை பண்ணுறாங்க. இவர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் ஃபஸ்ட்டு. ஜிஎஸ்டியா சொல்லு சார் நான் போட்டுடுறேன் அப்படின்னு பண்ணதெல்லாம் இவர் தான். அதில் தானே விழுந்தாங்க.
ஆனா இப்ப திமுக தீர்மானம் சட்டப்பேரவையில நிறைவேற்றினாலும் கூட குடியரசுத் தலைவர் வந்து அதை நிராகரிச்சுட்டாங்கல்ல. ஸோ அடுத்த ஸ்டெப்
அவன் கவர்னர் போட்டு வச்சுருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனால் அதை தான் அவர் பழனிசாமி சொன்னார், நாங்களும் நிறைவேற்றிருப்போம், எங்களால் அனுப்ப முடியல, அது நடைமுறை சிக்கல். தீர்மானம் போட்டாச்சு. ஒரு தீர்மானத்தை 3 முறைக்கு மேலே வந்து சட்டமன்றத்தில் போட்டு அமிச்சாக்கா தடுக்க முடியாது நீங்கள். அது ஒரு சட்டம் இருக்குது. நாடாளுமன்றமாகட்டும் சட்டமன்றமாகட்டும் ஒரு தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்றி கவர்னர்கிட்ட அனுப்புகிறீங்க. கவர்னர் அனுப்பாமல் நிறுத்தி வச்சுருந்தாருன்னா 3 தடவை தான் நிறுத்த முடியும்.
மூணாவது தடவை அதை அவருக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, நேராக சட்டம் ஆகிடும். அதுதான் இது. அது மாதிரியெல்லாம் கொண்டு வந்த பிறகு தான் இப்போ வந்து இன்றைக்கி கவர்னர் பல சட்டங்களை வந்து தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறிட்டார். அவர்கிட்ட இருந்து போயிடுச்சு, திரௌபதி கிட்ட போய் நின்றுக்குச்சு. அங்கே வந்து மறுபடியும் இவங்க தீர்மானம் போட்டாங்கன்னா, மறுபடியும் கொண்டு வந்தாங்கன்னா பிரசிடெண்ட்டை நிறுத்த முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு அதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய சக்தி. ஆனால் அந்த நடைமுறை இதெல்லாம் பயன்படுத்தி அவங்க கொண்டு வரலாம், கொண்டு வர முடியும்.
ஆனா திமுக விஷயத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் வந்து அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க வந்து நாடகம் தான் போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் திரும்ப திரும்ப அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இதை தான் நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன், அடுத்து வந்து அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
neet தேர்வில் தமிழ்நாட்டு மாணவர்கள்லாம் சாவறாங்க, அதை பற்றியெல்லாம் ஒரு கவலை இல்லை. என் கட்சி ஜெயிக்கணுங்கிறது. அதனால தான் அவங்க காணாம போகிறதுக்கு என்ன காரணம்னா, இவங்க வாழணும்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறது. அதனால தான் மக்கள் அவங்கள வந்து நிராகரிக்கிறாங்க. தேர்தலே நிற்காத ஒரு ஆள் இப்போ கர்நாடகா தேர்தலில் போய் 40 இடத்துல போய் இவர் தான் வேலை பார்த்தாரு. கர்நாடகாவில் பாஜக தோத்ததுக்கு இவர் தான் காரணம்னாக்கா அந்த 40 இடத்துல தான் பாஜக தோற்று ஆட்சியை காங்கிரஸுக்கிட்ட போனது காரணம் அண்ணாமலையுடைய மகத்தான சேவை. அதுக்கு அவருக்கு நன்றி சொல்லணும். பாஜகவெல்லாம் பண்ணதில்லை. அதனால் இதெல்லாம் வந்து எதிர்கட்சி சொல்கிறதுல தப்பு இல்லை. நாடகம் தான் போடுவாங்க, நாடகம் தான் போடுவாங்க. மக்கள் நம்புற மாதிரி நாடகம் போடுறாங்க. உனக்கு அது கூட தெரியலையே, அவ்வளோதானே பிரச்சனை. ஒரு நாடகமாக தான் அவங்க போடுறாங்க, நீ அதை கூட பண்ணலையேங்கிறது தான் கேள்வி.
ஆனா edappadi palanisamy அவர்களும் அதே கூற்றை தான் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு.
இப்போ சொல்லலாமா இல்லைன்னு சொல்லலாமா? இப்போ வந்து கச்சத்தீவை பற்றி அவர் சொன்னார். உள்ளே வந்து இதை கச்சத்தீவை கொண்டு வரணுன்றதுக்கான ஏகமானதாக தீர்மானத்தை போட்டாங்க. ஆனால் வெளியில் வந்து என்ன சொன்னார், ஒன்றியத்தில் வந்து அமைச்சராக இருந்தபோது ஏன் நீ கொண்டு வரல அப்படின்னாரு. சரி, அவங்க கொண்டு வரல, அவங்க பண்ணது தப்பு. கூடவே இருந்து நீ மந்திரியாக இருக்கும்போது அதை கச்சத்தீவை திருப்பி கொண்டான்னு பண்ணியிருக்கலாம், பண்ணலை. நீ என்ன பண்ண அதிமுக? நீ அந்த அப்புறம் ஆட்சியில் நீ வந்து உட்காந்தல்ல, கூட்டணியில் இங்கே இருந்து அங்கேயும் இருந்தல்ல, ரெண்டு இடத்துல நீ இருந்தல்ல பாஜக கூட. அன்னைக்கு நீ சொல்லியிருக்கணும், ராஜபக்ச மோடியினுடைய பட்டாபிஷேகத்துக்கு ராஜபக்சே தானே வந்தார், நடப்பா கம்பளம் விரித்து கூப்பிட்டுக்கிட்டு போனார், கச்சத்தீவை திருப்பி கொடுத்தா தான் அவங்க உள்ளே விடுவேன்னு சொல்லி போய் நின்று பேசியிருக்கலாம்ல. மோடிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருந்தியே அந்த 5 வருஷமும் சைலண்ட்டாக இருந்துவிட்டு 6வது வருஷம் வந்து நீ ஆட்சியில் இருந்து அப்போ நீ என்ன பண்ண? அவங்க தான் தப்பு பண்ணாங்க, நீ யோகியனாச்சு, நீ என்ன பண்ணங்கிற கேள்வி. அதனால தான் பழனிசாமி அடிபட்டு போகிறார். எந்த கேள்வி கேட்டாலும் எந்த குற்றத்தை நீ குற்றவாளின்னு அவர் நீட்டினார்னா 3 பேரில் இவரை பார்க்குது, நீ குற்றவாளி. அதுதானே பழனிசாமிக்கு இருக்கிற பிரச்சனை.
அவர் வலுவா இல்லைன்றது தான் ஒரு
அவருடைய வாதங்கள் எதுவுமே எடுபடாதுமா, எல்லாத்துலேயும் இவர் இருந்திருக்காரு. அதனால தானே அதிமுக காணாமல் போச்சு.
இதுல இடையில நாத்தாக்காவும் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரி திமுக அதிமுகனாலே neet தேர்வு அப்படின்னாலே வந்து அது ஒரு மிகப்பெரிய நாடகம் தான், அவங்க அந்த நேரம் பார்த்து தான் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
neet தேர்வு சம்மந்தமான பல தீர்மானங்களை போட்டுக்கிட்டே தாம்மா இருக்காங்க அவங்க. ஒற்று இல்லையே அவங்க அந்த neet தேர்வை பற்றி கடைசி நிமிஷம். இதில் என்னை பொறுத்தவரையில் என்னன்னா, கல்வியாளருங்கிற முறையில் சொல்கிறேன். நான் ஒரு பொறியியல் கல்லூரியில் ஆசிரியராகவும் இருக்கிறேன், டாக்டராகவும் இருக்கிறேன். நம்ம மாணவர்கள் neet தேர்வு வந்து தூ தூ ஓதிட்டு போயிடுவாங்க. அது ஒன்றும் பெரிய கஷ்டமான தேர்வே இல்லை. என்ன நடக்குது neet தேர்வுலன்னா ஃப்ராடு நடக்குது. அதுக்கு என்ன அத்தாட்சின்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஹிந்தி சம்மந்தமான ஒரு neet தேர்வு நடக்குது. அவங்களுடைய தாய்மொழி சம்மந்தமான ஒரு தேர்வு. 90 விழுக்காடு மாணவர்கள், 90% 90% ஃபெயில், தாய்மொழியில் ஃபெயில்.
அவங்க தாய்மொழியிலே.
அதே 90% மாணவர்கள் மருத்துவத்துக்கு நடத்துகிற neet தேர்வில் பாஸ். அதே மாணவர்கள் அவனுக்கெல்லாம் எங்கே சீட்டு கிடைக்கும் தெரியுமில்ல? நல்ல தரமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற தமிழ்நாட்டில். நம்ம பசங்க பாஸ் பண்ண ஒருத்தர் 2 பேர் இருந்தாலும் அவனை ரேங்கை குறைச்சி அவனுக்கு சத்தீஸ்கர்லேயும் உத்தராகண்ட்லேயும், சத்தீஸ்கர்லேயும் உத்தராகண்ட்லேயும் மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குன்னு தெரியுமில்ல? ஒரு குடிசையில், ஒரு ஆத்தங்கரையில் ஓரத்தில். இதுதான் இது. ஒரு பொண்ணு வந்து அன்றைக்கி சொல்லுது, பீகாரில் இந்த மாதிரி நாங்கள் கட்டடமே பார்த்ததில்ல, பள்ளிக்கூடம்லாம் பார்த்ததே இல்லைன்னு. கல்வியே கிடையாதுங்க. இதில் இது என்னுடைய பார்வை, இன்னொரு பார்வை இருக்குது. கல்விங்கிறது வந்து ஒரு உதவி தான், அதுவே வாழ்க்கையாக நீங்கள் வச்சுக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. கல்வி தேவை, கல்வியே வாழ்க்கையாக வச்சிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து விந்திய மலைக்கு வடக்கு போனீங்கன்னாவே படிப்புங்கிறது வந்து ஒரு அளவுக்கு பேசுறதுக்கு தொடர்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் அவன் படிக்கிறான். அதுக்கு பிறகு ஒரு வர்த்தகத்தில் இறங்கிடுறான், அல்லது ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிடறான், தொழில் ஆரம்பிச்சிடறான், உற்பத்திக்கு போயிடுறான். அவன் படிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. என்னுடைய அனுபவத்தை சொன்னோன்னா நிறையா தடவை சொல்லுவேன். என்னுடைய மகன் வந்து +2 முடித்தான். அவன் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் குஜராத்திக்காரங்க இருக்காங்க. அந்த குஜராத்திக்கார பசங்களோட தான் இவனும் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். எல்லோரும் பாஸ் பண்ணானுங்க, +2 முடித்தானுங்க. என்னுடைய குஜராத்தி நண்பர்கள் அவங்க மகனுங்கள்லாம் +2 முடித்தவுடனே அவன் ஒருத்தன் கண்ணாடி கடை வச்சான், அவன் ஒருத்தன் வந்து பொட்டி கடை வச்சான், அவன் ஒருத்தன் இது வச்சான்னா ஏதோ ஒரு வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. நான் என் பையனுக்கு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக எந்த காலேஜில் சேர்த்தலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். என் நண்பன் கம்தார் அவன் வந்து ஏடாச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான். என் பையனை காலேஜில் ஏண்டா அவன் தான் +2 முடிச்சுட்டு அருமையாக இங்கிலீஷெல்லாம் பேசுகிறான், வெள்ளைக்காரனாட்டம் பேசுகிறான், அவனுக்கு என்னத்துக்கிட்ட இன்னும் படிக்க வச்சுட்டு ஏதோ கம்பெனியில் போடுறான், என் பையனோட சேர்ந்து பிஸ்னஸ் படிச்சோம். ஏண்டா ஒரு டிகிரி வேணாமாண்ணா. எதுக்குடா டிகிரி? இங்கிலீஷ் தான் அவனுக்கு நல்லா தெரியுது, டிகிரி வச்சுட்டு என்ன பண்ண போகிறான் அப்படின்னு. நான் பிடிவாதமாக இருந்து அவனை படிக்க வச்சேன். ஆனால் என் பையன் புடிச்சார், படிக்க கிடிக்க வச்சு நம்மளை கொண்டு போய் அப்பா அம்மா மாசப்படத்தில் போய் விட்டுற போகிறான்னு பயந்துட்டு அவன் டிகிரி வாங்கிட்டு வந்த உடனே அவன் க்ளீனாக சொல்லிட்டான். அந்த பசங்களை பார்த்து அவன் தொழிலுக்கு போயிட்டான். இன்றைக்கி அவன் தொழில் அதிபராக இருக்கான். அந்த மாதிரி உணர்வை நம்ம வந்து தெற்கு பகுதியில் நம்ம சொல்கிறது இல்லைம்மா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க உங்கள் பசங்களுக்கு? நல்லா படி, அருமையான வேலை கிடைக்கும் தானே நீங்கள் சொல்கிறது உங்கள் பசங்களுக்கு? அதானே நீங்கள் சொல்கிறீங்க. என்னைக்கா ஒரு நாள் ஒரு கம்பெனி ஆரம்பி வேலை கொடுக்குற மாதிரி முதலாளி அவனை என்னைக்காவது உங்கள் பசங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா?
அடிமை புத்தி, எவனுக்கு கிடையாது உட்காந்து சம்பளம் வாங்குற புத்தி நமக்கு. அதனால தான் அங்கே தொழிற்சாலைகள் இருக்குது, கடைகள் இருக்குது, வர்த்தகம் நடக்குது. பெரிய பணக்காரன் எடுத்தீங்கன்னா வடநாட்டில் இருக்கிறான், தென்னாட்டு நமக்கு சொல்லிக்கிறதுக்கு நல்ல காலம் அவர் சிவநாடாருக்கு நன்றி, ஒரு தமிழ்நாடு இருக்குது. ஏன் தேவையான அளவுக்கு படிப்பை முடிச்சுட்டு நீங்கள் தொழிலுக்கு போகணும். அதை விட்டு படிப்பை நம்பி இருக்கிற தொழிலுக்கே போகிறீங்க. மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீடு கேட்குறீங்க. அவன் அதை கவலையே பட்டுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமில்ல, அதான் நீ தான் படிக்கிற, நீ டாக்டர் ஆகு, நான் வந்து வைத்தியம் பண்ணிக்கிறேன் போ, என் காசு நம்பி தானே இருக்க போகிற அப்படி. டாக்டருக்கு அவன் நேரத்தை வீண் பண்ணலை, வேண்டாம் அப்படின்ட்டான். அது வேற விஷயம், அதுக்காக அதை இல்லைன்னு நான் சொல்ல வரல. என்ஜினியரிங்கை படிக்கிறாங்க, என்ஜினியரிங் தொழிற்சாலையை ஆரம்பிக்கலை. இன்றைக்கி என்ஜினியரிங்கெல்லாம் வந்து ரெடிமேட் கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த காலத்தில் கட்டடம் கட்டுறதா இருந்தாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கல் சோளம் வச்சுருப்பாங்க. அந்த செங்கல்லை எடுத்துக்கிட்டு வந்து தலையில் வச்சுக்கிட்டு வந்து வச்சு ஒவ்வொன்றா அடிக்க கிடிக்கெல்லாம். இன்றைக்கி அதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் உட்காந்து ப்ரீ ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க. அதை அப்படியே அலக்கா தூக்கிட்டு வந்து அப்படியே இன்ஸ்டால் பண்ணுறாங்க. கட்டடம் கட்டுற முறைகள் மாறி போச்சு. இந்த கட்டட தொழிலாளர்கள் தேவையில்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி மாறுதல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்னும் நீங்கள் வந்து neet தேர்வு, இந்த படிப்பு, இட ஒதுக்கீடு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறதே ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாடாக தான் இருக்குது. ஆந்திரா கூட பேசுறது.
அந்த அளவிற்கு வந்து இப்போ அரசு பள்ளி மாணவர்களா இருக்கட்டும் எல்லாருமே இப்போ கூட ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மாணவி வந்து உயிரிழந்ததை பார்க்க முடியுது.
அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் தான் காரணம், நான் தான் காரணம்.
டக்குன்னு உயிர் பலி,
நல்லா படி வேலை கிடைக்கும், நல்லா படி வேலை கிடைக்கும்.
அது 4 வருஷம்.
படித்தவர்களும் போதும் ஒரு கம்பெனியை தொடங்குன்னு நீங்கள் சொல்லலையே. என்னுடைய மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் தெரியுமில்ல, ஃபைனல் இயர் வந்தோன்னு நான் க்ளீனாக சொல்லுவேன், எங்கேயாவது கம்பெனியில் வேலை இருந்தால் தேடிட்டு இருக்காத. 5 பசங்க, 5 5 டிபார்ட்மெண்ட்டில் 60 பசங்க, 5 பேரா 10 பேரா ஒன்றா சேருங்க, ஒரு ப்ராஜெக்டை டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ணி ஒரு தொழிற்சாலை போடுங்க, இண்டஸ்ட்ரியை போடுங்க. காசுக்கு எங்கே போகிறேன்னு கேட்காத. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு பேங்க்கில் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, அந்த லோனை போடு. உன்னுடைய டிகிரியை வச்சு அவன் இது கொடுத்துருவான். அதை வச்சுட்டு இண்டஸ்ட்ரி ஆரம்பி. Be a job provider, don't be a job seeker. வேலை கொடுப்பவனாக இரு, வேலை தேடுபவனாக இருக்காது. அதுதான் நான் இன்றைக்கி சொல்லிட்டு வரேன். என்னுடைய மாணவர்களுக்கு போகிற சொல்கிறது அதுதான். ஏன்னா ஜம்பத்துக்கு நான் சொல்ல, பெருமைக்காக நான் சொல்ல, என்னுடைய டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து 2006 ஆரம்பித்தோம். அடுத்த வருஷம் 20 வருஷம் முடியுது. 20 பேட்ச் போயிருக்குது. கல்யாணம் ஆகிட்டு புள்ள பெற்றுக்கிட்டு போன அந்த கூட்டத்தை தவிர மற்ற எல்லாரும் வெல் எம்ப்ளாய்டு, கௌரவமான தொழிலில் இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க. என்னுடைய மாணவர்கள், என்னுடைய ஃபர்ஸ்ட் பேட்ச் மாணவர்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற மாணவர்களுக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குறான், கம்பெனி நடத்துகிறான்.
வசந்தன் ஒரு பையன், வெங்கட்ராமன்ற பையன், அவெல்லாம் மாணவர்கள். இன்னைக்கு அவங்கெல்லாம் பெரிய தொழிலதிபர்கள்.
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து நிறைய பேர் நம்ம வாழ்க்கைக்கு இதுதான் தேவை, இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனாலும் அது சின்ன வயசுல இருந்தே மருத்துவம் தான் வந்து கனவு அப்படின்னு இருக்கிற மாணவர்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. இப்ப neet தேர்வை வந்து விளக்க முடியல அப்படின்றதுனால இப்படி ஒரு பாதையை வந்து தேர்ந்தெடுக்கிறது கரெக்டா இருக்குமா?
அதைத்தான் நான் neet தேர்வை வந்து அந்த neet தேர்வை நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த neet தேர்வை முதல்ல நான் சொன்னதே அதுதான். ஊழல் நடக்குது. அந்த ஊழலை தடுத்தீங்கன்னா neet தேர்வு நம்ம பசங்க அனாவசியமாக பாஸ் பண்ணிடுவாங்க.
ஆனா udhayanidhi stalin அவர்கள் தான் ஒரு ரகசியம் இருக்கு, ஸோ அதனால வந்து நம்ம ரத்து செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரே சார்.
அது தெரியாது, அது அவருக்கு தான் தெரியும், அரசியல் இருக்கிறது அதுதான் தெரியும். என்னை பொறுத்தவரையிலும் இப்போ என்னுடைய 2 பேத்திகளும், ஒரு பேரன் ஒரு பேத்தி, 2 பேரும் மருத்துவம் முடித்தாங்க. முடித்தா 2 பேரும் கேட்ட மேல் படிப்பு அவங்களுக்கு கிடைக்கல. neet தேர்வு எழுதுனா கிடைக்கல. என் பேரன் வந்து கொஞ்சம் அவங்க அம்மா சைடு கொஞ்சம் வசதியானவங்க, அவன் வேலை கொடுத்து வாங்கிட்டான். அந்த பேக்கேஜே இருக்குதும்மா. neet தேர்வை நாங்கள் பார்த்து கொடுக்குறோன்னு பேக்கேஜ் தனியார் இதில் போய் சேர்ந்துட்டான். தனியார்களுக்கு நல்ல லாபம். அவங்க அதை அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வச்சுருக்காங்க.
ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 3 லட்ச ரூபாய் கணக்குல வந்து
3 லட்சமா? எங்கே இருக்கீங்க?
அதையும் விட தாண்டி
3 லட்சமெல்லாம் அதான் நீங்கள் எவ்வளோ பரிதாபத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியுது. லட்சமெல்லாம் இப்போ காசே கிடையாதும்மா. பிச்சைக்காரனுக்கு போட்டால் கூட வாங்கி போட்டா, ஐயா லட்சம் தான் போடுவியா? கோடியில் ஆரம்பிங்க,
கோச்சிங்கே கோடியில தான்.
கோடியில் தான். 1 கோடி குறைஞ்சி நீங்கள் பேசக்கூடாது. மருத்துவக் கல்லூரியெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்கள் மாதிரி சில பேர்கள் தான் வந்து பொருளாதாரத்தில் மத்திய தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. நல்லா உதாரியாக சுற்றினவன் படிக்கிற காலத்தில். எல்லாம் கிளாஸை முடிச்சுட்டு வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாடிவிட்டு வந்து காஃபியை குடிச்சுவிட்டு ஸ்டான்லியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் லைப்ரரிக்கு போவாங்க. எங்கள் செட்டு மாத்திரம் இந்த பக்கம் மவுண்ட் ரோடுக்கு போவோம், அண்ணா சாலைக்கு போவோம் சினிமா பார்க்குறதுக்கு. ஊர் மேய ராத்திரி 10 மணிக்கு தான் வந்தோம், படுத்து தூங்குவோம். என் ரூம்மேட்டு ஒரு ரூமில் 3 பேர், மற்ற 2 ரூம்மேட்டும் லைட்டை சாப்பிட்டு வந்துட்டு உக்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நான் சத்தம் போட்டேன், 11 மணி வரலும் படிச்சுக்கிட்டு இருந்தாக்கா நான் எப்படிடா தூங்குறது இந்த வெளிச்சத்தில் அப்படின்னு.
ஓ, படிச்சுட்டு இருக்கிறவங்கள பார்த்து நீங்க
படிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு பார்த்து கொழுப்பு, படிக்கிறதுக்கு தான் ஹாஸ்டலு, இழுத்து போத்திக்கிட்டு விடிய விடிய படித்தாக்கா நான் எப்படிடா தூங்குறதுன்னு கேட்டேன். ரூம்மேட்டு சொல்கிறாரு, வசதியான பையன்ப்பா, உன்னை நம்பி உன் குடும்பம் இல்லை, நீ பாஸ் ஆனாலும் ஒன்று ஃபெயில் ஆனாலும் ஒன்று, உன் சம்பாத்தியத்தை நம்பி உன் குடும்பம் இல்லை. நான் அப்படி இல்லை, கடனை வாங்கி படிக்க வைக்கிறாங்க. நான் டாக்டராகி முடித்து வந்து சம்பாதிச்சா தான் என் கடனையும் கட்டணும், என் குடும்பத்தையும் காப்பாற்றணும், எனக்கு பொறுப்பு இருக்குப்பா, நீ தூங்கலாம், நான் தூங்க முடியாது அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அந்த மாணவர்கள் தான் படிக்கிறாங்க, அவங்களுடைய வயிற்று அவங்களுக்கு பொழப்பு அது. அந்த மாதிரி இருந்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் அப்படி இருந்தாங்க. எங்கள் மாதிரி சுகவாசிகள்லாம் ரொம்ப ஹேண்ட்ஃபுல், ஒரு கைப்பிடிக்குள்ளார அடங்குற அந்த அளவுக்கு இருந்தாங்க. இன்றைக்கி மருத்துவக் கல்லூரியில் சேரிங்கன்னாக்கா எதில் வந்து இறங்குறான்? BMW காரில் வந்து இறங்குறான்.
அவ்வளோ பெரிய பணக்காரன் தான் இன்றைக்கி மருத்துவக் கல்லூரியில் படிக்க முடியும். ஏழைகளுக்கான படிப்பாக இல்லை அது. அதனால தான் அந்த படிப்பை நம்பி அந்த நல்லா படிச்சிருக்கோம் நமக்கு இடம் கிடைக்காதுன்ற காரணம். இடம் கிடைக்காதுங்கிறது இல்லை, கொடுக்குற இடத்துக்கு இவங்களால் போக முடியாது. தமிழ்நாட்டை பாஸ் பண்ணுற ஒரு பெண்ணுக்கு வந்து இதில் உத்தராகண்டில் வந்து நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, பொருளாதார அடிப்படையில் அது அடிபட்டு போகுது. ரெண்டாவது, அந்த பெண் வந்து கண் வைத்தியத்துக்கு படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கும். அதுக்கு சீட்டு வந்து பிரசவத்துக்கு கொடுத்துருப்பாங்க, குழந்தை பேர் மருத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. அது எப்படி வேலை செய்யும்? எனக்கு ஆர்வம் இருக்கணும். அந்த அந்த படிப்பில் எனக்கு ஆர்வம் இருந்தால் தான் நான் கண் வைத்தியத்துக்கு படிக்கிறவனை வந்து காது மூக்கு தோண்டை பாருன்னு நான் காதையும் கெடுத்து போடுவேன், கண்ணையும் கெடுத்து போடுவேன்.
பிடித்த துறையிலே பிடிக்காத நிறைய விஷயங்கள்.
எவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்குது இந்த neet டு. இதெல்லாம் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதைத்தான் நம்ம வந்து களையணுங்கிறோம். நீ neet தேர்வு வச்சா நம்ம பசங்க இஷ்டத்துக்கு பாஸ் பண்ணிட்டு போய்டும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தூ தூ தூன்னு ஊதிட்டு போயிடுவாங்க. ஆஃப்டர் ஆல் உத்தரப்பிரதேசக்காரர் பசங்க, அந்த பசங்களை பாஸ் பண்ணுற பாஸ் படிப்பை நம்ம பசங்க பாஸ் பண்ண மாட்டாங்க. ஊழல் நடக்குது அங்கே வந்து எக்ஸாமுக்குள்ளாரியே எல்லாத்தையும் வந்து எக்ஸாம் ஆன்சர் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டை உள்ளே கொடுத்த எழுத வச்சு பாஸ் பண்ண வைக்கிது. நீங்கள் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க.
இப்ப மத்திய அரசு நினைச்சா வந்து இந்த விஷயத்தை வந்து மாத்த முடியும். ஆனா அதற்கான வாய்ப்பே எதுவும் இல்லை சார்.
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மத்திய அரசு வந்து சனாதனம், படிக்கிறது கூடாதுங்கிறாங்க. ராமனை கடவுளாக கும்பிடுற. ஏங்க ஒரு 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 அரசாங்கம் தொழிற்சாலைகளை கட்டுவாங்கன்னு பேர், பள்ளிக்கூடங்களை கட்டுவாங்கன்னு பேர், இந்த வசதிகளை பெருக்கிக்கிட்டு போவாங்கன்னு பேர். ராமர் கோயில் கட்டுறவங்களையும் 3000 கோடி ரூபா செலவு பண்ணி செலவு வைக்கிறவனையும் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இப்படிப்பட்ட ஆளுங்கிட்ட நாடு மாட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட போய் படிக்க சொன்னால் என்னத்தை படி? அவங்க ராமர் கோயிலில் வந்து அர்ச்சகராக படிக்கிறதுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க புத்தி அதுக்கு மேலே எங்கே போகும்?
அப்ப கடைசியா இந்த
அவங்க படிக்க விட மாட்டாங்க. சனாதனமே படிக்கிறது தப்புங்கிறது தான் சனாதனம். அதுலேயும் ஆண்களை விட பெண்கள் பள்ளிக்கூடத்து பக்கம் வரக்கூடாது, கல்விக்கு வரக்கூடாதுங்கிறது அவங்க திட்டவட்டமாக இருக்காங்க. அதை அவங்க செயல்பாட்டிலே காட்டியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் பிராமின் தான், பாப்பாத்தி தான். ராமர் கோயில் தரப்பு கூப்பிடலையோ அந்த மாதிரி. ஏன்னா பெண்கள் ஈடுபெறவைகள் வரக்கூடாது, அவ்வளோதான். அந்த சனாதனத்தை கடைப்பிடிக்கிற அந்த பின்னோக்கி போயிட்டுருக்கிற நாடுமா இது. மோடி தலைமையில், அமித்ஷா தலைமையிலும் 2024லேருந்து ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா 2023 போய் 2022க்கு வந்து 1000க்கு 900க்கு போயிட்டோம். ராமர் கோயில் கட்டுறவங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரலுக்கு போயாச்சு. இன்னும் பின்னாடி போவாங்க. இன்னும் பின்னாடி போய் மரம் ஒரு தெரிச்சுக்கிட்டு ஆதாம் ஏவாள் மாதிரி நிர்வாணமாக சுற்றுனா கூட பார்க்கலாம். ஏற்கனவே கும்பமேளாவில் பார்த்தோம், எத்தனை பேர் நிர்வாணமாக சுற்றிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டான். அவனுங்களை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?